சைவியர் பிறந்தார் 1506ஆம் ஆண்டு ஸ்பெயினின் நவாரை என்ற ஊரில். அவரின் பெற்றோர் மிகவும் மதமான குடும்பத்தை சேர்ந்தவர்கள். சிறுவயதிலேயே சைவியர் அறிவிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்கினார். அவருக்கு கல்விக்கான ஆர்வம் அதிகமாக இருந்தது. இதனால் அவர் பாரிசுக்கு சென்று பிரபலமான பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் படித்தார். அங்கு அவர் இக்னாடியஸ் லோயோலாவை சந்தித்தார். அந்த சந்திப்பு சைவியரின் வாழ்க்கையை மாற்றியது. லோயோலா அவரை கடவுளின் பணிக்கே அழைத்தார். ஆரம்பத்தில் சைவியர் தயக்கம் காட்டினாலும் கடைசியில் அவரின் வார்த்தைகளால் உற்சாகம் பெற்று முழுமையாக வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணிக்க முடிவு செய்தார். 1534ஆம் ஆண்டு லோயோலாவுடன் சேர்ந்து சைவியர் மற்றும் மற்ற நண்பர்கள் கடவுளுக்கு சேவை செய்ய வாக்களித்தனர். அவர்கள் ஜெசூயிட் சமூகத்தை நிறுவினர். சைவியரின் பெருமை அவரது மிஷனரி பணியில்தான் தெரிகிறது. அவருக்கு கடலுக்கு அப்பால் வாழும் மக்களுக்கு இயேசுவின் செய்தியை எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஆவல் மிகுந்தது. இதன் காரணமாக அவர் போர்ச்சுகீச அரசரின் வேண்டுகோளுக்கு இணங்கி இந்தியாவிற்கு பயணித்தார். 1542ஆம் ஆண்டு சைவியர் கோவா துறைமுகத்தை அடைந்தார். அங்கு அவர் உடனே பணியைத் தொடங்கினார். அந்த இடத்தில் வாழும் மக்களுடன் பேசுவதற்காக அவர்களின் மொழியை கற்றுக்கொண்டார். சிறிய குழந்தைகளுக்கு கல்வி கற்பித்தார், நோயாளிகளை பார்த்து பராமரித்தார், ஏழைகளை உதவினார். சைவியரின் பணிகள் மக்களை மிகவும் ஈர்த்தது. அவரது அன்பும் நம்பிக்கையும் அனைவரையும் கவர்ந்தது. அவர் ஒவ்வொரு கிராமத்தையும் சென்றடைந்து இயேசுவின் மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்தார். சைவியரின் பயணம் இந்தியாவிலேயே முடிவதில்லை. அவர் மலேசியா, மலைத்தீவுகள், ஜப்பான் போன்ற நாடுகளுக்கும் பயணித்து இயேசுவின் செய்தியை பரப்பினார். ஜப்பானில் அவர் எதிர்கொண்ட சவால்கள் பெரிதும் இருந்தன. அங்கு மக்கள் புதிய மதங்களை ஏற்க தயங்கினர். ஆனால் சைவியர் தனது உற்சாகத்துடன் மக்களின் நம்பிக்கையை பெற்றார். அவர் அவர்களிடம் நேர்மையாக நடந்து கொண்டார். அவர்களின் கலாச்சாரத்தை மதித்தார். இதனால் ஜப்பானில் சிலர் இயேசுவை நம்ப தொடங்கினர். சைவியரின் கனவு சீனாவிற்கு செல்லும் எண்ணமாக இருந்தது. அவர் கருதியது சீனர்கள் இயேசுவின் பற்றிய செய்தியை கேட்பதென்றுதான். ஆனால் அந்த பயணம் எளிதாக அமையவில்லை. 1552ஆம் ஆண்டு அவர் சீனாவிற்கு பயணம் செய்தார். ஆனால் அவரை சீனாவில் உள்ளே அனுமதிக்கவில்லை. இதனால் அவர் சாங்ஜான் என்ற சிறிய தீவில் காத்திருந்தார். அங்கு அவர் மிகவும் சோர்வுற்றார். உடல்நிலையும் பாதிக்கப்பட்டது. கடைசியில் அந்த தீவில் தனது வாழ்நாளை முடித்தார். சைவியரின் வாழ்க்கை அனைவருக்கும் ஒரு பேருதாரணம்.
அவர் பணக்கார குடும்பத்தில் பிறந்தாலும் உலக மக்களுக்கு சேவை செய்வதே அவரது குறிக்கோளாக இருந்தது. அவரின் அன்பும் சகிப்புத்தன்மையும் உற்சாகமும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. அவரது பணியின் காரணமாக பலர் நம்பிக்கையை பெற்றனர், நல்ல வாழ்க்கை வாழத் தொடங்கினர். இன்று சைவியரின் நினைவாக உலகின் பல இடங்களில் அவரது பெயரால் தேவாலயங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவின் கோவாவில் உள்ள பாசிலிக்கா தேவாலயம் அவரது உடலை பாதுகாத்து வைத்திருக்கிறது. ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு சென்று அவரை வணங்குகின்றனர். சைவியர் எளிமையை வலியுறுத்தினார், அனைவரையும் அன்புடன் நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். அவரது வாழ்க்கை நமக்கு மற்றவர்களுக்காக வாழக்கூடிய வாழ்க்கையை உணர்த்துகிறது. சைவியர் என்ற பெயர் தன்னலமில்லாத சேவை, நிலைத்த நம்பிக்கை மற்றும் அன்பின் அர்த்தத்தை நமக்கு கூறுகிறது. அவர் கடந்து வந்த பாதை எளிமையானதல்ல, ஆனால் அவரது மனம் உறுதியானது. அவர் கூறிய வார்த்தைகள் இன்று வரை மக்களின் மனங்களில் ஒலிக்கின்றன. உங்கள் வாழ்க்கையில் அன்பை பரப்புங்கள், அது உங்கள் பின்னால் அழியாத சுவடுகளை விட்டுச் செல்லும். சைவியரின் கதையிலிருந்து நாம் உணர வேண்டியது, நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு சிறிய உதவியாவது செய்ய வேண்டும் என்பதே. ஒருவன் வாழ்வது தன்னை பொருட்டல்ல, பிறர் வாழ்வதை மேம்படுத்தும் போதுதான் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை அறிந்து கொள்கிறான்.